Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இந்த மாதிரி ஒரு வடகறி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, மெயினாக தோசைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வடகறி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து பருப்பு உருண்டை குழம்புக்கு நான் அரைச்சி வச்சுருந்தேங்களா, அதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு நைட்டே ஊற வச்சுருங்க. இதோட பூண்டு, சோம்பு, சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் கொஞ்சம் இதுக்கு இது பண்ணேன் இல்லைங்களா, உருண்டை குழம்புக்கு அதோட மசாலா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயம், தக்காளி, சோம்பு ஒரு ஸ்பூனு, தேங்காய், சீரகம் அதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச விழுதுன்னு அதை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். புளித்தண்ணி, அப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு தக்காளி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, ரெண்டு பல்லு பூண்டு, அரை ஸ்பூனு சோம்பு. இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது தாளிப்பு சாமான்லாம் கொடுத்துடலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் கால் ஸ்பூனு, சோம்பு கால் ஸ்பூனு, பூண்டு, அதோட வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க பார்க்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளியை பிழிந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அதாவது சோம்பு, வெங்காயம், தக்காளி, சீரகம், அந்த விழுது தான் இது. இப்போது இதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன்.
இப்போது இதோட புளி கரைச்சல் இது சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதோடையே நம்ம வெங்காயம், தக்காளி, இப்போது இதோட உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பச்சை வாடை போக நம்ம போட்ட மசாலாலாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடகறிகளை பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச, அதாவது அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா பொடி பொடியாக உதுத்து போடுங்க. ஒன்று இதை ஆவியில் வேக வச்சும் போடலாம், தண்ணியில் வேக வச்சும் எடுத்து போடலாம். இப்படி போடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடகறி நல்லா வெந்து வந்தாச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஒன்று ரெண்டாக நம்ம வந்து இப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாதி முழுசும் வெந்ததுமாக இருக்கும். உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த திக்னஸ் எனக்கு போதுமானது. ஊற்றி சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நேரம் ஆக ஆக அதுவே உங்களுக்கு இறுகிடும். அவ்வளோதான், சூப்பரான வடகறி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வடகறி ஸ்பைசியான வடகறி சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் இதில் ஒரு இந்த ஒரு பொருள் மட்டும் சேருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.